வணக்கம் மக்களே, இன்னைக்கு நாம பார்க்க போற படம் என்னன்னா ஏஸ் வென்ச்சுரா. நாடு முழுக்க பேர் போன நம்ம தலைவன் ஜிம் கேரி தான் இந்த படத்தை நடிச்சிருப்பாப்ல. பாடி லாங்குவேஜ்ல மனுஷனா அடிச்சுக்க ஆளே இல்ல. இந்த கதையோட ஒரு வரி என்னன்னா, பெட் டிடெக்டிவ் அக்கா நம்மால் கிட்ட டால்பின் மிஸ்ஸிங், அதை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு ஒரு அசைன்மெண்ட் வருது. அதை கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. அதை எவ்வளவுக்கு அளவு காமெடியா கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போயிருப்பாரு. கதையை ஓபன் பண்ணா ஒரு பார்சலை தூக்கின்னு டெலிவரி பண்ண போறாப்ல. பொருளுக்கு எந்தவித சேதமும் இல்லாம பார்த்து பக்குவமா அழுங்காம குலுங்காம கொண்டு வருவாரு. அந்த ஓனர்கிட்ட அந்த பொருளை கொடுக்கும்போது கிடுகிடுன்னு ஆட்டிருக்காப்புல சுள்ளுன்னு சவுண்ட் வருது. நான் இந்த பொருள் உடஞ்சிருக்கு எடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்ல, நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க சார், இன்சூரன்ஸ் இருக்குது, நீங்க சைனை மட்டும் போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த ஃபார்ம் ஃபில் பண்ண சொல்லிட்டான். நம்ம ஆளுங்களுக்கு பாதி பேருக்கு ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியாது. அதே மாதிரி அந்த ஊர்ல அவன் போல ஏனோ தானோ அந்த ஃபார்மை ஃபில் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த நேரத்துல உள்ள இருந்து ஒரு டாக் வெளியே வருது. அதை பிடிச்சி கொஞ்சிக்கிட்டு இருக்கான். அவன் ரொம்ப நேரமா முழிச்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தே சரி கூட போட்டது போதும் அப்படின்னு அங்கிருந்து கிளம்பிட்டான். இவனுமே சைனை போட்டு கதவை சாத்திட்டான். வெளியே வந்து அவன் தையா தக்கம் குடிச்சு ஜாலியா இருக்கான். என்னடா ஒரு பார்சல் கொடுத்ததுக்கு எதுக்குடா இவ்வளவு ஜாலி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த சைடு அவன் வீட்டு நாய் அந்த கதவு முன்னாடி அப்படியே நிக்குது. இவனுமே கூப்பிட்டு கூப்பிட்டு பாக்குறான், திரும்பல. என்னடா ஆச்சுன்னு பக்கத்துல போய் பார்த்தா நாய்கிட்ட இருந்து புசுக்கு புசுக்குன்னு சவுண்ட் வருது. அப்பதான் புரியுது நாயை தொப்பைக்குள்ள வச்சு எடுத்துன்னு போயிருக்கான். அங்க இருந்து வண்டியை தப்பிச்சு போயிடலான்னு பார்த்தா வண்டி ஸ்டார்ட் ஆகல. என்னப்பா பிரச்சனை அப்படின்னு திரும்பி பார்க்கறதுக்குள்ள அவன் கட்டையை எடுத்து வண்டி கண்ணாடியை உடச்சுக்கிட்டு இருக்கான். ஐயோயோ மாட்டிக்க போறான்னு பார்த்தா ஜஸ்ட் மிஸ்ல அங்க தப்பிச்சு போயிடுறான். ஒரு கரண்ட் கம்பியை கிராஸ் பண்ணும்போது தான் தெரியுது அந்த நாயை இந்த ஆள் திருடிட்டு வந்திருக்கான். சோ பெட் டிடெக்டிவான நம்ம ஆளு அதை காப்பாத்தி கூட்டு வந்திருக்கான்றது இதுல இருந்து பக்காவா புரியுது. அதோட உரிமையாளர் கிட்ட பத்திரமா கொண்டு போய் சேர்த்தோன்னே அவங்க காசு கொடுக்காம கிஸ் கொடுத்து அமுச்சு விட்டாங்க. அங்க கட் பண்ண ஒரு ஸ்டேடியத்தை காட்டுறாங்க. அங்க ஒரு டால்பின் மிதந்துகிட்டு இருக்குது. அதை சில பல திருட்டு ராஸ்கோல் மயக்க ஊசி போட்டு வண்டியில ஏத்து கொண்டு போயிட்டானுங்க. It means அதை ஆட்டையை போட்டு போயிருக்காங்க. அடுத்த நாள் ஹீரோ அவன் வீட்டுக்கு என்ட்ரி கொடுக்கும் போது அந்த வீட்டோட ஓனரு எங்கப்பா வாடகை அப்படின்னு கேட்க, ஐயா இப்போ ஒரு புறாவை பிடிக்கிறதுக்காக நான் போயிட்டு இருக்கேன், அது புடிச்சா $20,000 கிடைக்கும், அப்புறம் உங்க வாடகை செட்டில் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்ல, சரி அதை விட அந்த வீட்டோட ஓனர் மூக்கிலே மோப்பம் பிடிச்சி இந்த வீட்டுல ஏதோ விலங்கோட வாசம் அடிக்குது, ஏதாவது வளர்த்துக்கிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்க, நோ நோ பாஸ் அப்பெல்லாம் இல்ல, நீங்க வேணா உள்ள செக் பண்ணி பாருங்க அப்படின்னு கரெக்டா சாவியை திருகும் போது ஒரு சைவ பண்றான். கிளி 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 கிளி. ஓனர் உள்ள வந்து பாக்குறாரு. ஆனா எந்த பிராணியுமே இல்ல. வந்ததுக்கு மூக்கொடப்பு தான் மிச்சம். ஓனர் போனதும் ஒரு விசில் விடுறான். எல்லா அனிமல்ஸுமே அவன் பக்கத்துல வந்து ஆஜராயிருது. அவன் வீட்டுக்குள்ள ஒரு மினி ஜூவை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கான். கட் பண்ணி இந்த பக்கம் வந்தோம்னா அந்த ஸ்டேடியத்தோட மேனேஜ்மெண்ட் டீம் வந்து அந்த மீன் காணாம போக வைக்க நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது மீனே இல்ல டால்பின் அப்படின்னு ஹீரோயின் திருத்துட்டாங்க. சரி ஏதோ ஒரு இலவு, ஆனா அதை எப்படி தப்பிக்க விட்டீங்க? இன்னும் கொஞ்சம் நல்லா இங்க ஒரு டீம் வந்து விளையாடுவாங்க, அந்த முட்டா பசங்களுக்கு மூட நம்பிக்கை அதிகம், ஏதோ அந்த டால்பின் இருந்தா தான் நம்ம ஜெயிப்போன்ற மாதிரி பேசிக்கிட்டு இருப்பானுங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க ஏது பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனா ஒழுங்கு முறையை கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்ல, அங்க இருக்கிற ஒரு கிழவி எனக்கு ஒரு ஆளை தெரியும், இந்த மாதிரி பெட்ஸு காணா போனாலே அதை கண்டுபிடிச்சு கொடுக்குற ஒரு பெட் டிடெக்டிவ் அவர் தான் ஏஸ் வெஞ்சூரா, அவரை போய் பாருங்க அப்படின்னு சொல்ல நம்ம தலைவனுக்கு மெசேஜ் போகுது. கட் பண்ணி இந்த பக்கம் வந்தோம்னா புறாவை பிடிக்கிறதுக்காக நம்ம பையன் ஒரு பிளான் போட்டுட்டு இருக்கான். மைண்டுக்குள்ளேயே கால்குலேஷன் போட்டு புறாவை பிடிக்க கரெக்டா பறந்துகிட்டு இருக்கான். அந்த புறா எஸ் ஆயிடுச்சு, இவன் மிஸ் ஆகி கீழே விழுந்துட்டான். பீப்பர்ல வந்த மெசேஜை பார்த்ததும் வண்டி எடுத்து விறுவிறுவிறுன்னு அந்த ஆஃபீஸ்ல விட்டான். அங்க போனா ஹீரோயின் அம்மா ஒரு டிவிடி பிளேயர்ல இதுதான் தொலைஞ்சு போன டால்பின் அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்க அந்த டால்பின் பத்தின எல்லா இடத்தையும் புட்டு புட்டுன்னு வைக்கிறான். அடுத்த சீன்ல அந்த கிரவுண்டுக்கு போயிட்டு டயர் தேஞ்ச தடயத்தை பார்த்து இது ஒரு வேன் மூலமா தான் கடத்திருப்பானுங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறான். அடுத்து எம்டி டேங்க்குள்ள இறங்கி தேடிக்கிட்டு இருக்கான். ஆனா ஒரு தடயமுமே கிடைக்கல. அதே சமயத்துல பிரஸ் மீடியாலாம் வந்து டால்பினுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சும் கேட்டுட்டு இருக்கானுங்க. இந்த பக்கம் டேங்கோட ஃபில்டர் கிட்ட வந்து செக் பண்ணி பார்க்கும்போது ஒரு கிறிஸ்டல் மாதிரி இருக்கிற ஒரு சிவப்பு கல் மாடி இருக்கு. அதை எடுத்துக்கின்னு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போறான். அங்க ஒரு தெரிஞ்ச போலீஸ் இருப்பான். அவங்கிட்ட போயிட்டு இப்ப இந்த கேஸை யாரெல்லாம் எடுத்திருக்காங்கன்ற விவரத்தை கொடு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் முடியாது, உனக்கு உதவி பண்ண போய் நான் ஓஞ்சு போயிடுவேன் போல அப்படின்னு சொன்னாலுமே இவன் பேக் போஸை காட்டி பேசி வெறுப்பேத்தி அவனை ஒரு வழியா சொல்ல வச்சுட்டான். இங்க பாரு, யாருமே இந்த கேஸை பெருசா எடுத்துக்கிறது இல்லப்பா, இதோ வராங்க பாரு, இந்த லேடி தான் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கவே அந்த லேடி வந்துட்டாங்க. நீ தேரேன்னு பேர்ல எங்களை டார்ச்சர் பண்ணாத, அந்த பார் பைசா நாங்களே பாத்துக்கிறோம். என்னது பார் பைசா? தொலைஞ்சது என்னன்னே தெரியாம தேறீங்களே, நீங்க என்ன முட்டி கீழே மூளைய வச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டுன்னு அந்த இடத்த விட்டு ஒரு பப்புக்குள்ள நுழையிறான். எல்லாருமே குஷியா டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்க இவன் மட்டும் ஒரு சீக்ரெட் ரூம்குள்ள போயிட்டு ஒரு முதியோர்கிட்ட ரீசெண்டா மீன் சம்பந்தப்பட்ட பொருட்கள்லாம் யார் யாரெல்லாம் வித்துருக்கா வாங்கிருக்கா டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிக்கிறான். அதுல ஒரு பணக்காரன் இருக்கான். அவன் ஒரு பார்ட்டி வைக்கிறான்னு சொல்லி ஹீரோவும் ஹீரோயினும் அந்த பார்ட்டிக்கு போறாங்க. உள்ள போறதுக்கு முன்னாடி நீ எதுவும் பைத்தியக்காரத்தனமா பண்ணக்கூடாது அப்படின்னு ஹீரோயின் சொல்ல, நீ என்னடி சொல்றது அப்படின்னு அவன் முன்னாடியே பண்ணி காட்டுறான். உள்ள போனதும் ஹீரோயினுக்கு அந்த பணக்காரனை கொஞ்சம் தெரியும் போல, அதனால ஹீரோவை இன்ட்ரோ கொடுத்துக்கிட்டு இருக்கா. இவரை தான் நான் டேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இவர் ஒரு லாயர் அப்படின்னு சொல்ல, பிறக்கும்போது பேர் வைக்கலையா, அப்ப நான் லாயர் கூப்பிட்டுக்கவா அப்படின்னு மொக்க போட்டுக்கிட்டு இருக்கான். காமெடியை யார்கிட்ட போகணும் விவஸ்தை வேணாமா, அவர்கிட்ட கையை கொடுத்துட்டு இந்த விழாவை இவ்வளவு கிராண்டா பிரம்மாண்டமா பண்றீங்களே, ஆனா பக்கத்துல வந்தா மட்டும் குப்பை தொட்டில உளுந்து வாரின மாதிரி வீச்சம் குப்பு நடிக்குது, குளிக்கலையா அப்படின்னு சொல்லி மூக்கு உடச்சு விட்டான். பக்கத்துல ஒரு பெரிய மனுஷன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல, அவர்கிட்ட போய் ஒழுங்கு காட்டிட்டு நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருந்த மனுஷனை சாப்பிடவே முடியாம பண்ணிட்டான். திரும்பி அந்த பணக்காரன் கிட்ட வந்து எனக்கு அர்ஜென்ட்டா பாத்ரூம் வருது வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டு பாத்ரூம்குள்ள போற மாதிரி போய் ஜன்னல் வழியா குதிச்சு இப்ப டால்பினை சர்ச் பண்ண போறான். உலகத்தின் தலை சிறந்த டிடெக்டிவ் பிஜிஎம். எப்படியோ டேங்க் இருக்கிற ரூமை கண்டுபிடிச்சி சர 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 அது மேல ஏறி பார்த்தாக்கா ஃபுல்லா தண்ணியா இருக்கு. டேங்குள்ள தண்ணி தான் இருக்கும். அதுல அப்படியே மீனை காட்டி டால்பினை வர வைக்க பார்த்தாப்ல. ஆனா வந்ததோ ஷார்க்கு. மனுஷன் பதறி போய் தண்ணிக்குள்ள விழுந்து ஷார்க் கூட சம சண்டை, தும்கால் தும்கான் போட்டு புரட்டிட்டுச்சு. இந்த பக்கம் பார்த்தோம்னா பாத்ரூம் வெளியே நிறைய பேர் போறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பணக்காரனுமே அவர் பாத்ரூம் போயிருக்காரா இல்ல ஒன் டே மேட்ச் போயிருக்காருன்னு கலாய்க்கிறான். திடீர்னு உள்ள இருந்து சட்டை பேண்ட்லாம் கிழிஞ்சுன்னு தொப்பு தொப்புன்னு நனைஞ்சுன்னு வராப்ல. உள்ள போகாதீங்கோ, போனீங்கன்னா ஒரு பெருச்சாளி இருக்குது, கச்சு கொதறிடும், இதுக்கு மேல அசிங்கப்பட முடியாது, அங்க இருந்து கிளம்பிடுறானுங்க. பணக்காரன் பாய் பாய் சொல்றதுக்காக வந்துகிட்டு இருக்கான். அவன் கையில இருக்க மோதிரத்தை கவனிச்சுன்னு அதை உருவ ட்ரை பண்றாப்ல. முடிய வீட்டுக்கு வந்தாச்சு. எதுக்காக இந்த மாதிரி நடந்துகிட்ட அப்படின்னு கேட்கும்போது, நான் டால்பினோட டேங்குக்கு போற ஃபில்டர்ல இருந்து ஒரு கல்லை கண்டுபிடிச்சேன். அது பிரத்யேகமா ஒரு மரத்தோட கோந்துல இருந்து எடுத்திருப்பாங்க. இந்த கோந்தை தான் அந்த பணக்காரனோட மோதிரத்துல பார்த்தேன். ஆனா அவனோடது உடையவே இல்லை. அப்போ அந்த பணக்காரன் இதை பண்ணியிருக்க மாட்டான், வேற யாராவது அதை பண்ணியிருக்கணும். 1984ல நடந்த ரக்பி டீம்ல ஜெயிச்ச எல்லாருக்குமே இதன் மூலமா செய்யப்பட்ட ஒரு மோதிரத்தை தான் வழங்கினாங்க. சோ அப்படி கொடுத்த மோதிரத்துல யாருக்கு இந்த பீஸ் உடஞ்சிருக்குதோ அவன் தான் திருட்டு பையன். இந்த அபாரமான விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக அடுத்த நாளே செயல்ல இருந்தா நம்ம தலைவன். அந்த டீம்ல இருந்த எல்லாரையுமே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சான். ஒருத்தன் கார்ல போய்கிட்டு இருக்க அவனை கலாச்சு வம்பிழுத்து அவன் இவனை பார்த்து நடுவரில் காட்டுறான். பைனாக்குலர் வச்சு பார்க்கும்போது மோதிரத்துல 3 கல் அங்கதான் இருக்கு. சோ அவன் இவன் கிடையாது. அடுத்த ஒரு மனுஷன் அத்லட்டா ஓடிக்கிட்டு இருக்கான். அவனோட ஸ்பீடுக்கு ஈக்குவல் கொடுக்க ட்ரை பண்ற முடியல, முந்தினு போயிட்டான். இன்னொரு ஆள் கிட்ட போஸ்ட் பாக்ஸ்ல ஒரு லெட்டர் போட வராப்ல. இவன் அந்த பெட்டிக்குள்ள உட்காந்துட்டு வந்த வரலுக்கு விளக்கு பிடிச்சி பார்த்துட்டு இருக்கான். இன்னொருத்தன் தான் ஹைலைட். பாத்ரூம் போய்கிட்டு இருக்கும்போதே இவன் மொதத்தை செக் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு எட்டி பார்க்கறான். எட்டி பார்த்ததை அவன் பார்த்துட்டான். அச்சோதா பண்ண போறான்னு பார்த்தா சிரிச்சுக்கிட்டு இருக்கான். அவனா நீ அந்த மூமெண்ட் ஆயிடுச்சு. அந்த ஸ்பீடா ஓடிக்கிட்டு இருக்க அத்லெட் கிட்ட வேகம் முக்கியம் இல்ல விவேகம் தான் முக்கியம் அப்படின்னு கச்சீஃப்ல மயக்கம் அந்த கொட்டி அப்படியே மூக்குல வச்சுட்டான். அவனும் துள்ளிக்கினே இருக்கான். எவ்வளவுதான் துள்ளினாலும் கடைசியில மயக்கம் போட்டு விழுந்துடுறான். பட் அவன் மொதத்தை பார்த்தாலும் அவனுமே திருட இல்லை. அந்த ரப்பி டீம்ல இருக்கிற எல்லாருமே செக் பண்ணியாச்சு, ஆனா யாருமே இல்லை அப்படின்னு ஒரு போட்டோல மார்க் பண்ணி வச்சிருக்கான். அப்போ ஹீரோயினுக்கு ஒரு போன் வர இந்த தேடுதல் வேட்டையோட ஹெட்டு சூசைட் பண்ணிக்கிட்டாரு அப்படின்னு தகவல் வருது. உடனடியே ரெண்டு பேருமே அந்த சம்பவ இடத்துக்கு போறாங்க. அங்க போய் பார்த்தாக்கா ஒரு தாய் கிழவி ஏதோ பயங்கரமா சத்தம் கேட்டுச்சு, அதான் வெளியே வந்து பார்த்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ ரொம்ப நேரமா ஒரு நாய் குலைச்சிக்கினே இருக்குது. அதை பார்த்த ஹீரோ, இங்க பாருங்க நாய் குலைக்குது, கண்டிப்பா இது கொலையாதான் இருக்கும் அப்படிங்கிறான். அதுக்கு அங்க இருந்த போலீஸ் யார் அந்த முட்டா பீச உள்ள விட்டது அப்படின்னு கேட்க, பக் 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 உன்னை விட்டு அதே வாட்ச்மேன் தான் என்னையும் விட்டான் அப்படின்னு கலாச்சிட்டான். நல்லா செக் பண்ணி பாருங்க, பால்கனியோட கம்பியில ரத்தம் இருக்கு, கண்டிப்பா இவரை கொலை செஞ்சுதான் இருக்கணும் அப்படின்றான். யூகத்துல சொல்லாத, உண்மையான ப்ரூஃப் இருந்தா தான் நம்ப முடியும் அப்படின்னு சொல்ல இந்த தாய்க்கிளை விட சொல்லுச்சு, ஏதோ சத்தம் கேட்டனால வெளியே வந்து சொல்லுச்சு. அந்த சத்தம் மேனேஜர் வந்ததுமே காணோம். அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பால்கனியோட கதவு பக்கத்துல போறான். கதவை மூணுனா சுத்தமா சத்தம் கேட்கல, ஆனா திறந்திருந்தா மட்டும் தான் கேக்குது. அப்ப என்ன அர்த்தம்? பால்கனியில விழுகும் போது சத்தம் கேட்கல, உண்மையிலே ஒருத்தங்க அடிச்சு போட்டு அப்புறமா தான் தூக்கி போட்டிருக்காங்க. இது சொன்னதுமே மனுஷனுக்கு அவ்வளவு ஆனந்தம். வெற்றிக்குறி அவரே போட்டுக்கிட்டாப்ல. இவன் இன்வெஸ்டிகேஷன் பண்ண அழகை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு மேல லைட்டா லவ் வந்துருது. அப்போ வீட்டுக்கு போய் கேட்கறாங்க, நீ போலீஸ் ஆயிருக்கலாமே, எதுக்கு இந்த மாதிரி பெட் டிடெக்டிவா இருக்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு மனுஷங்களாலே பிடிக்காதுப்பா, விலங்குகள் தான் பாசமிக்கிறது அப்படின்னு ரீசெண்டா வர பிரச்சனை மாதிரி பேசிட்டு இருந்தாரு. ஸோ அப்போ சைடில் தொங்கிட்டு இருந்த போட்டோவை பார்த்துட்டு இந்த ரப்பி டீம் போட்டியில இருந்தாலும் நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஹீரோயின் சொல்றாங்க, கடைசியில் நடந்த போட்டியில இவர் பண்ண காரியத்தினாலதான் ஒரு பாயிண்ட்ல தோத்து போனாங்க, அதனால இந்த ஸ்போர்ட்டை விட்டு இவரை வெளியே தூக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல தலைவனுக்கு ஒரு ஞானோதயம் உதிச்சிருக்கு. அப்போ கண்டிப்பா இந்த ஆளுக்குமே ஒரு மோதிரம் இருக்கும், இவரை போய் செக் பண்ணி பார்த்தா எல்லாம் புரியும். அப்படியே கட் பண்ணணும். அடுத்த நாள் அந்த ஆளோட ஊரை தேடி போயிட்டு இருக்கான். அப்படி ஒரு வீட்டு போய் அடைஞ்சதும் அந்த வீட்டுல இருந்து ஒரு கிழவன் துப்பாக்கி எடுத்து தலைவனை மிரட்ட ஆரம்பிக்கிறான். யாருப்பா நீ, யாரை தேடி வந்திருக்க அப்படின்னு கேட்டதும், அவரோட பரம விசிறி நானே, அவரை பார்க்க தான் அவ்வளவு தூரம் ஓடி வந்திருக்கேன், உள்ள விடுங்க அப்படின்னதும் அவங்க அம்மா டக்குன்னு வெளியே வந்து அப்படியாப்பா உள்ளவா உள்ளவா அப்படின்னு கூப்பிட்டு உனக்கு சாப்பிட குக்கி எடுத்துட்டு வரட்டா அப்படின்னாங்க. ஆனா அந்த குக்கி பாக்குறதுக்கே ரபி பால் சைஸ்ல இருக்குது. அவங்க பையனை பத்தி விசாரிக்கும் போது அவன் பல வருஷத்துக்கு முன்னாடியே மென்டல் ஹாஸ்பிட்டல் இருந்து தப்பிச்சு போயிட்டான்ப்பா அப்படின்றாங்க. சரிதான். அவனோட ரூமை போய் செக் பண்ணி பார்க்கும்போது டான் மரினோ இவனை நான் பழி வாங்கியே தீருவேன் அப்படின்னு சவுத்து முழுக்க எழுதி வச்சிருக்கான். ஒரு ரபி டிஷர்ட்டை போட்டு அது மேல டான் மரினோ டை டான் அப்படின்லாம் எழுதி வச்சிருக்கான். அங்க ஒரு டேப் ரிகார்டர் இருக்குது. அதை பிளே பண்ணி பார்த்தா இவன் கடைசியா விளையாண்டு தோத்து போன மேட்சை காட்டுது. அன்னைக்கு அந்த டான் மரினோன்ற ஒருத்தனால தான் அந்த டீமே தோத்து போச்ச மாதிரி இருந்துச்சு. டக்குன்னு ஹீரோயினுக்கு போன் அடிச்சு டான் மரினோன்றவன் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்க, இப்போ ஒரு ஆட் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அவன் ஆட் பண்ணிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் தூக்கின்னு போறானுங்க. கட்டு சொல்லி முடிச்ச அப்புறமா அவனை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க.
என்னன்னு பார்த்தா கடத்திட்டு போறாங்க. இதை தூரத்துல இருந்து பார்த்தா நம்ம ஆளு அவன் வண்டி அலைக்கா ஃபாலோ பண்ணி போயிட்டு இருக்கான். எதுக்கு இருக்கிறவன் துப்பாக்கி வச்சு சுட்டுக்கிட்டு இருக்கான். இவன் ஏதோ பஜ்ஜி கடிக்கிற மாதிரி புல்லட்டை கடிக்கிறான். எல்லாமே நகைச்சுவைக்காக, சோ லாஜிக் பார்க்காதீங்க. மறுக்க அந்த குண்டு காரோட டயர்ல பட்டு கார் கிராஷ் ஆகி கவுந்து விழுந்துருது. இவனால ஃபாலோ பண்ண முடியல. இந்த பக்கம் ஸ்டேஷனுக்குள்ளேயே பிரஸ்ஸுக்காரங்களா வந்துடுறாங்க. அந்த டால்பின் கிடைக்குமா இல்ல இந்த மேட்சை ஒத்தி வைக்கலாமா அப்படின்னு கேட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அந்த அம்மாவுக்கு காண்டாகி பிரஸ் எல்லாம் உள்ள விடாதீங்க, வெளியே அமுச்சு விட்டுருங்க அப்படின்றாங்க. அப்ப ஏஸ் வெஞ்சுரா வந்து நான் திருட்டு பயல கண்டுபிடிச்சிட்டேன், அதாவது இந்த எல்லா குளறுபடிக்கும் காரணம் ஒருத்தன் தான். அவனால அந்த ரப்பி டீம் தோத்து போனதுக்கு அப்புறம் அவனோட நம்பரை அந்த டால்பினுக்கு கொடுத்துட்டாங்க. அந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் காரணமா அந்த டால்பினை இந்த நேரத்துல தூக்குனாதான் கரெக்டா இருக்கும்னு ஸ்கெட்ச் வச்சு தூக்கிருக்கான். சரி எல்லாம் ஓகே, இந்த ஹெட்டை எதுக்கு கொல்லணும் அப்படின்னு கேட்க அவர் இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கணும், அந்த கோவத்துல அவன் கொண்டிருப்பான் அப்படின்றாங்க. இந்த இன்வெஸ்டிகேஷனை கேட்ட இவங்களுக்குமே லைட்டா நம்ம ஹீரோ மேல இம்ப்ரெஸ் ஆகுது. லைட்டா இல்ல ஹெவியாவே இம்ப்ரெஸ் ஆகுது. அப்ப இவங்க ரெண்டு பேருமே கிஸ் அடிக்க அந்த இடத்துல அந்த அம்மாவோட அழகையே வரான். மேம் இவன் ரொம்ப திமிரா பேசுறானா, நான் அவனை வெளியே அனுப்பிச்சிருவா அப்படின்னு கேட்க நீ முத வெளியே போ அப்படின்னு இவனை திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. என்னடா இது, தலைவன் ரொம்ப ஜென்டில்மேனு, நான் ஹீரோயின் தான் லவ் பண்றேன், சோ I'm not இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி அங்க இருந்து விளையிடுறான். அடுத்த நாள் ஹீரோவும் ஹீரோயினும் வில்லன் தப்பிச்சு போன அந்த மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. சும்மா போனா எப்படி, அதனாலதான் நம்ம ஹீரோவை மென்டல் மாதிரி மாத்திட்டு போறாங்க. மாத்த தேவையில்ல, பையன் பார்த்தாலே அப்படிதான் இருப்பான். அங்க இருக்கிற டாக்டர்ஸ் எல்லாம் நம்ப வைக்கிறதுக்காக சாதாரணமாவே தலைவன் பாடி லாங்குவேஜ் பின்னுவான். இதை பைத்தியம் கேரக்டர் கொடுத்துட்டாங்க. பைத்தியக்காரத்தனமா எவ்வளவு பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணாப்ல. ஒரு கட்டத்துல தூங்குற மாதிரி ஆக்டிங்க போட்டாப்ல. சரி ஓகே இவன் தூங்குறதா நல்லது அப்படின்ட்டு ஹீரோயினும் டாக்டரும் வேற இடத்துக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த கேப்பை பயன்படுத்தி ஹீரோ வந்து வில்லனை பத்தி தெரிஞ்சுக்க ஒரு ரூமுக்குள்ள போறான். அங்க அவன் பேர் போட்ட பெட்டி ஒண்ணு இருக்குது. அதை திறந்து பார்த்தா வில்லன் பயன்படுத்தின நிறைய பொருள் உள்ள இருக்குது. அதை செக் பண்ணிட்டே இருக்கும்போது யாரும் அந்த ரூம்குள்ள வர மாதிரி தெரியுது. உடனே தலைவன் ஜர்க்கு வந்து அட எங்கடா ஒளியுதுன்னு தெரியாம அந்த பெட்டிக்குள்ளேயே கையகால மடக்கி ஒளிஞ்சிட்டு இருக்கான். அவங்க வெறுங்கனால பார்த்தாலே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அந்த லட்சணத்துல ஒளிஞ்சிட்டு இருக்கான். அந்த பெட்டிக்குள்ள ஒரு நியூஸ் பேப்பர் இருக்கு. அதுல ஒரு பெண் போலீஸோட உடலை காணோம் அப்படின்னு இருக்குது. கடைசியா மாடியில இருந்து கீழே விழுந்த ஒருத்தர் இந்த பெண் போலீஸுக்கு ஒரு லெட்டர் அமைச்சிருக்காரு. போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கிற ஹீரோவோட ஃப்ரெண்டு மூலமா இது தெரிய வருது. இதை கேட்டதுமே ஹீரோக்கு மண்டையை பிச்சுக்குது. டேய் யாரா நீங்களா, எப்படா கண்டுபிடிக்க போறேன் அப்படின்னு சோகத்துல உட்காந்துருக்க. அந்த நேரத்துல அவனோட நாய் வந்து எனக்கு சோறு வேணும் பசிக்குதுப்பா அப்படின்னு கண்ணாலே கேக்குது. I don't have மணி, இந்த வேலையை முடிச்சு கொடுத்தாதான் மணி, அப்புறம் தான் உனக்கு சோறு, இல்லைன்னா மூலையில போய் குந்திக்கின உட்காரு அப்படின்ட்டான். அந்த நாய் அந்த வில்லனோட போட்டோ மேல உட்கார கரெக்டா அந்த நாயோட முடி அந்த போட்டோ மேல பட்டு அவனோட தலைமுடியா தெரியுது. இதை பார்த்தா ஹீரோக்கு திடீர்னு ஒரு பல்ப் எரியுது. என்னன்னு பார்த்தாக்கா அதாவது இந்த வில்லக்கார பயபுல தான் பொம்பளை போலீஸா மாறிருக்கான். ஐயோ பயடியாக்கி சர்ச்சோம் அப்படின்னு பாத்ரூம்ல போய் வாந்தி எடுக்க ட்ரை பண்றான். வாந்தி வர மாட்டேங்குது. கக்கூஸ்ல அடப்படக்க ஒரு குச்சி வச்சிருப்பாங்கல்ல, அதை வச்சு வாந்தியை வர வைக்க ட்ரை பண்றான். அவனுக்கு உடம்பு ஃபுல்லா ஊறி இருக்கு போல. சட்டையெல்லாம் கழட்டி போட்டதை கொளுத்தி விட்டான். அடுத்த நாள் அந்த பொம்பளை போலீஸை ஃபாலோ பண்ணிட்டு போக அவ ஒரு இடத்துக்கு போறா. அந்த இடத்துல தான் டான் மாரினோங்கிற ஒரு விளம்பரத்தில் நடிச்சிட்டு இருந்த ஆளை கட்டி போட்டு வச்சிருக்கான். டால்பினுமே அங்கதான் இருக்குது. நோ ஸ்மோக்கிங்ன்ற போர்டை கையில புடிச்சுக்கின்னு யாருக்கும் தெரியாத மாதிரியே வராராமா. அங்க ரெண்டு அடியாளுங்க இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையுமே அடிச்சு போட்டு அந்த டான் மாரினோவை காப்பாத்த ட்ரை பண்ணும்போது கரெக்டா அந்த வில்லன் இல்ல வில்லி, அவ வந்துருவா. இப்படி வந்து என்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டீங்களேன்னு அவ போலீஸை கூப்பிடுறான். சரி யாரு முதல் சாகுறீங்க அப்படின்னு கேட்டா, இவனுக்காக தானே நான் வந்தேன், இந்த நாய் முதல் சாகட்டும் அப்புறம் நான் சாகுறேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு டான் மெரினோ, இதெல்லாம் ரொம்ப ஓவரே, நீங்களே என்ன கத்தி விடுவீங்களா, அடுத்த நீங்களே என்ன கொல்லுவீங்களா, என்ன நாய் இது அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கான். இவனை சுடு அவனை சுடு அவனை சுடு இவனை சுடுன்னு மாறி மாறி சொல்லிட்டு இருக்க அந்த அம்மா காண்டாயிடுச்சு. ரொம்ப கோவப்பட்டு வானத்தை சுட்டுருச்சு. அந்த நேரத்துல போலீஸோட கூட்டம் அந்த இடத்துக்கு வர அந்த போலீஸ் அம்மா ஹீரோவா சுட சொல்றாங்க. எல்லாருமே இங்க எய்ம் பண்ண தக்க சமயத்துல கரெக்டா வந்தாங்க பாரு ஹீரோயின். அங்க இருக்கிற ஒரு போலீஸை பிடிச்சி நீங்க ஹீரோவை சுட்டீங்கன்னா நான் இவனை சுட்டுருவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க. அந்த நேரத்துல ஒரு உண்மையை ரிவீல் பண்றாப்ல நம்ம ஹீரோ. அந்த பொம்பளை போலீஸை பத்தி இது ஒரு பொண்ணே கிடையாது, இவன் ஒரு ஆம்பளை அப்படின்னு சொல்ல அங்க இருக்கிற முக்காவாசி பேர் வாந்திருக்கிறாங்க. இப்போதான் சிங்க் ஆகுது, எல்லாருமே காஜில கிஸ் அடிச்சிருக்கானுங்க. இவன் தான் அந்த வெள்ளைக்கார பயபலன்னு சொல்லி அவனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. அந்த ஸ்பாட்டுமே வெற்றிகரமா நடந்துருச்சு. சோ எல்லாருமே ஹாப்பியா இருக்க வேண்டிய அந்த நேரத்துல ஸ்டார்டிங் சீன்ல வந்த ஒரு புறா இப்ப ஹீரோ கண்ணுக்கு தென்படுது. அதை கரெக்டா தாவி பிடிக்கலான்னு போது அங்க இருக்கிற ஒருத்தன் இந்த பத்தி விட்டுருவான். டேய் $25,000 பத்தி விட்டுடா பண்ணாட அப்படின்னு அவன் கூட மல்லு கட்டிட்டு இருக்கான். அதோட படம் முடியுது. இந்த படத்தை எக்ஸ்பிளைன் பண்றதுல ஏதாவது நிறைகுறை இருந்தா சொல்லுங்க, திருத்திக்கிறேன். அடுத்த இதே மாதிரி நல்ல படத்துல சந்திக்கிற வரைக்கும் டடா பாய்.